ஆரோக்கியமான வாழ்விற்கு யோக குருஜி தனசேகரன் ஐயா நடாத்தும் தியான பட்டறை எதிர்வரும் 17ஆம் தேதி காலை 8:30 மணி முதல் 5 மணி வரை ஆம்பல் அரங்கு செல்வா பலஸ்.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலுக்கு கோட்டாபய நிதியுதவி வெளியாகிய குற்றச்சாட்டு. தொடர்ந்து பதிவாகும் தேர்தல் முறைப்பாடுகள். இடியுடன் கூடிய மழை, காலநிலையில் ஏற்படவுள்ள மாற்றம். ரணிலுக்கு எதிரான CID முறைப்பாடு கேள்வி எழுப்பும் தென்னிலங்கை கட்சிகள். முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ள பிள்ளையான். பொது பாதுகாப்பு அமைச்சராக பதவியேற்க தயார் பொன்சேகா பகிரங்கம். பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில வழங்கப்பட்டது அனுமதி. அமெரிக்காவில் பதிவான சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்.
தொடர்பான விரிவான செய்திகள்.
2019ஆம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட தற்கொலை தாக்குதல்களில் 250க்கும் மேற்பட்ட உயிர்கள் காவு கொள்ளப்பட்டமைக்கு இஸ்லாமிய தீவிரவாத குழு மீது உடனடியாக குற்றம் சாட்டப்பட்டது. இருப்பினும் உளவுத்துறை கசிவுகள், தகவல் தெரிவிப்பவர்களின் சாட்சியங்கள் மற்றும் சூழ்நிலை நிதி தடயங்கள் ஆகியவற்றின் புதிய அலை இந்த தாக்குதல் மிகவும் தீவிரமாக திட்டமிடப்பட்டிருக்கலாம் என்பதை குறிக்கின்றது. ஒருவேளை இலங்கை அரசிற்குள் இருக்கும் சக்தி வாய்ந்த கூறுகளால் இது திட்டமிடப்பட்டதாகவும் தகவல்கள் இருப்பதாக கொழும்பின் ஆங்கில இணைய செய்தி ஒன்று கூறுகின்றது. அதே நேரம் 2019 நவம்பரில் ஜனாதிபதியாக வருவதற்காக கோட்டாபய ராஜபக்ச தமது நெருங்கிய கூட்டாளி மூலம் தாக்குதல் நடத்தியவர்களுக்கு நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ நிதியளித்திருக்கலாம் என்ற மிகவும் வெடிக்கும் கூற்று வெளியாகியுள்ளது. கோட்டாபய ராஜபக்சவின் நெருங்கிய நண்பர் என்று கூறப்படும் பெருந்தோட்டத்துறையின் ஒரு முக்கிய நபரே நிதியுதவிக்கான வழியாக செயல்பட்டுள்ளார். கொழும்பில் உள்ள ஒரு சொகுசு விருந்தகத்தின் இயக்குநராகவும் பணியாற்றிய இந்த தொழிலதிபர் சீனி இறக்குமதி ஊழலிலிருந்து பயனடைந்ததாக கூறப்படுகின்றது. அவரே உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவங்களுடன் தொடர்புடைய நபர்களுக்கு 65 மில்லியனுக்கும் அதிகமாக வழங்கியதாக கூறப்படுவதாக ஆங்கில இணையம் தெரிவித்துள்ளது. இந்த நிதி வெடிபொருட்களை வாங்குவதற்கும் குற்றவாளிகளின் பயணம் மற்றும் தங்குமிடங்களுக்கு நிதியளிப்பதற்கும் பயன்படுத்தப்பட்டதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. வெளிநாட்டில் தஞ்சம் கோரிய 2 நடுத்தர புலனாய்வு அதிகாரிகள் உட்பட பலர் கோட்டாபய ராஜபக்சவுக்கு விசுவாசமான இலங்கையின் இராணுவ புலனாய்வின் ஒரு ரகசிய பிரிவு தாக்குதல் நடத்தியவர்களுக்கு மூலோபாய ஆதரவை வழங்கியதாக கூறுகின்றனர். குறிப்பிட்ட சிலர் கிழக்கு மாகாணத்திலிருந்து கொழும்புக்கு அடையாளம் காணப்படாத அரசாங்க வாகனங்களில் அழைத்து செல்வது, பாதுகாப்பான இடங்களில் தற்காலிகமாக தங்குமிடம் வழங்குவது, தாக்குதல் நடத்தியவர்கள் கண்டறிவதை தவிர்க்க தகவல் தொடர்பு உபகரணங்களை வழங்குவது போன்ற உதவிகளையே இராணுவ ரகசிய பிரிவு தாக்குதல்தாரிகளுக்கு வழங்கியதாக ஆங்கில இணையம் குறிப்பிட்டுள்ளது. கடந்த 24 மணி நேரத்தில் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் 5 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தேர்தலுடன் தொடர்புடைய வன்முறை சம்பவங்கள் மற்றும் தேர்தல் சட்டத்தை மீறியமை தொடர்பில் இவ்வாறு முறைப்பாடுகள் பதிவாகியுள்ளன. இந்த சம்பவங்கள் தொடர்பில் கடந்த 24 மணி நேரத்தில் வேட்பாளர் ஒருவரும் 6 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது.
அத்துடன் இதுவரையில் 15 வேட்பாளர்களும் 52 ஆதரவாளர்களும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே கடந்த 3ஆம் தேதி முதல் இதுவரையான காலப்பகுதியில் தேர்தல் சட்டத்தினை மீறியமை மற்றும் வன்முறைகள் தொடர்பில் 127 முறைப்பாடுகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த காலப்பகுதியில் 12 வாகனங்களும் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இதேவேளை உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தொடர்பில் கடந்த மாதம் 20ஆம் தேதியிலிருந்து இதுவரையில் 1206 முறைப்பாடுகள் கிடைத்துள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நாட்டின் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. ஏனைய பிரதேசங்களில் சில இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, தென் மற்றும் ஊவா மாகாணங்களிலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் பல இடங்களில் பிற்பகலில் அல்லது இரவில் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் மாகாணத்திலும் காலி, மாத்தறை, புத்தளம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அப்பிரதேசங்களில் தற்காலிகமாக பலத்த காற்றும் வீசக்கூடும். மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள். சப்ரகமுவ, மத்திய மற்றும் ஊவா மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் காலை வேளையில் பனிமூட்டமான நிலைமை காணப்படும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஏன் கைது செய்யப்படவில்லை என்று முன்னிலை சோசலிச கட்சி கேள்வி எழுப்பியுள்ளது. படலந்தை சித்திரவதை மையத்தில் ரணில் விக்ரமசிங்கவின் சித்திரவதைகளில் ஈடுபட்டதை தான் நேரில் கண்டதாக தனது கட்சியின் மத்திய குழு உறுப்பினர் இந்திரானந்த டி சில்வா குற்றப்புலனாய்வு துறையிடம் முறைப்பாடு அளித்துள்ளதாக கட்சியின் பிரச்சார செயலாளர் துமிந்த நாகமுவ கூறியுள்ளார். முன்னதாக பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் ஒரு இளைஞர் ஸ்டிக்கர் ஒட்டியதற்காக கைது செய்யப்பட்டிருந்தார். இந்த நிலையில் முறைப்பாடு கிடைத்துள்ள நிலையில் ரணிலை ஏன் கைது செய்ய முடியாது என்று துமிந்த நாகமுவ கேள்வி எழுப்பியுள்ளார். தடுப்பு காவலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசத்துறை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்.ஏ. சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். முன்னாள் அமைச்சர் பிள்ளையான் என்று அழைக்கப்படும் சிவனேசதுரை சந்திரகாந்தன் கைதாகி 3 மாதங்களுக்கு தடுத்து வைக்கப்பட்டுள்ளார். எனினும் பிள்ளையான் தனது முன்னைய எஜமான்களை சிக்க வைக்கும் வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக அனுர அரசு ஆதரவு ஊடகங்கள் பரபரப்பினை வெளிப்படுத்தியுள்ளன. மேலும் யாழில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் ஒருவர் கைதாகலாம் என ஊகம் வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. 1996ஆம் ஆண்டு முதல் வடமராட்சி கிழக்கின் கரையோர கிராமங்களை இலக்கு வைத்து பாரிய மணல் கொள்ளை மகேஸ்வரி நிதியத்தின் பேரில் முன்னெடுக்கப்பட்டிருந்ததாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நல்லாட்சி காலத்தில் உருவாக்கப்பட்ட ஊழல் ஒழிப்புத்துறைக்கு தற்போதைய ஜனாதிபதி நியமிக்கப்பட்டிருந்தார். தற்போது அவர் ஜனாதிபதி கதிரையில் அமர்ந்துள்ள நிலையில் மகேஸ்வரி நிதியத்தின் ஊழல் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் கைதாகலாம் என ஏ. சுமந்திரன் தெரிவித்துள்ளார். தற்போதைய அரசாங்கத்தில் பொது பாதுகாப்பு அமைச்சர் பதவியை வழங்கினால் அதை ஏற்றுக்கொள்ள தயாராக இருப்பதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். தனக்கு அத்தகைய பொறுப்பு வழங்கப்பட்டால் அதை ஏற்க தயங்க மாட்டேன் என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இருப்பினும் ஜனாதிபதி அனுரகுமார தலைமையிலான திசைகாட்டி அரசாங்கத்தை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு அவர் பங்களிக்கவில்லை என்பதால் அத்தகைய பொறுப்பை கேட்க தனக்கு எந்த உரிமையும் இல்லை என்றும் அவர் கூறியுள்ளார். இதேவேளை முஸ்லிம் சமூகத்திற்குள் சூப்பர் முஸ்லிம் என்ற ஒரு தீவிரவாத சித்தாந்தம் உருவாக்கப்பட்டு வருவதாக மட்டக்களப்பில் இடம்பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் பிரச்சார கூட்டத்தில் உரையாற்றும் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். எனினும் இது சாதாரண முஸ்லிம்களின் விருப்பமல்ல என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சூப்பர் முஸ்லிம் என்ற இந்த சித்தாந்தம் ஒரு சிதைந்த தீவிரவாத போக்குக்கு இட்டுச் செல்வதாகவும் ஜனாதிபதி அனுர கூறியுள்ளார். இதன்படி அவை தொடர்பான முறையான பாதுகாப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டும் என அவர் மேலும் வலியுறுத்தியுள்ளார். தற்போது கைது செய்யப்பட்டு தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ள கிழக்கு மாகாண முன்னாள் ராஜாங்க அமைச்சர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானை சந்திக்க சந்தர்ப்பம் வழங்குமாறு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில கோரிக்கை விடுத்துள்ளார். அதன்படி பிள்ளையானை சந்திக்க கம்மன்பிலவிற்கு அனுமதியும் வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த அனுமதியானது பிள்ளையானின் சட்டத்தரணியாக கம்மன்பில செயல்படுவதனால் வழங்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. அண்மையில் கொழும்பிலிருந்து மட்டக்களப்பு சென்ற குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் பிள்ளையான் திடீரென கைது செய்யப்பட்டார். அதன்போது கைதுக்கான காரணம் குறித்து உடனடியாக தெரிவிக்கப்படாத நிலையில் பின்னர் 2006ஆம் ஆண்டு கிழக்கு மாகாணத்தில் பல்கலைக்கழக துணைவேந்தர் காணாமல் ஆக்கப்பட்டமை தொடர்பில் கைது செய்யப்பட்டதாக அறிவிக்கப்பட்டது. இவ்வாறானதொரு பின்னணியில் சந்தேக நபரான பிள்ளையான் தற்போது 90 நாட்கள் தடுப்பு காவலில் வைக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. அமெரிக்காவில் திடீரென சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஒன்று பதிவாகியுள்ளது. கலிபோர்னியா மாகாணத்தில் சாண்டியாகோ உள்ளிட்ட பகுதிகளில் இந்த நிலநடுக்கம் உணரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. ரிக்டர் அளவில் 5.2 என இந்த நிலநடுக்கம் பதிவாகியுள்ளதுடன் சான் டியாகோவிலிருந்து சுமார் 97 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கும் பகுதியான ஜிலியன் என்னும் பகுதி நிலநடுக்கத்தின் மையமாக கண்டறியப்பட்டுள்ளது. இந்த நிலையில் குறித்த நிலநடுக்கத்தினால் மக்களுக்கு பாதிப்புகள் எதுவும் ஏற்பட்டதாக தகவல்கள் வெளியாகவில்லை. எவ்வாறாயினும் 5.1 என்கின்ற ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம் சாதாரணமானதாக சொல்லப்பட்டாலும் எதிர்பாராத நேரத்தில் அதிக உயிரிழப்புகளை ஏற்படுத்தக்கூடியவை என்று கூறப்படுகின்றது. அதனால் பழைய கட்டிடங்கள், தரமற்ற முறையில் உள்ள கட்டிடங்கள் பாதிக்கப்படலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.